சிங்கார சென்னை மெட்ரோ கார்டு ரெண்டே நிமிஷத்துல வாங்கிடலாம். அட ஆமாங்க, நம்ம சென்னையில சுத்தும் பொழுது மெட்ரோ யூஸ் பண்ணீங்கன்னா டிராபிக் ஃப்ரீயாவே இருக்கும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சென்னையில பாத்தீங்கன்னா எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லயும் கொடுக்குறாங்க. அது இல்லாம கவர்மெண்ட் பஸ் டிப்போலையும் இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து சென்னை சென்ட்ரல் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோவில தான் போய் வாங்கியிருந்தேன். இதுக்கு எவ்வளவு சார்ஜ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ருபீஸ் ஃபர்ஸ்ட் டைம் டெபாசிட்டுக்காக மட்டும் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாலெட்ல ஆட் ஆயிடும். அதை யூஸ் பண்ணி நீங்க மத்த இடத்துக்கு டிராவல் பண்ணிக்க முடியும். இந்த சிங்கார சென்னை கார்டு பாத்தீங்கன்னா ஆக்சுவல் ஒரு டெபிட் கார்டு தான். அதுல இதுல என்எஃப்சி சப்போர்ட் இருக்கிறதுனால சீக்கிரமா குயிக் ஆக்சஸ் மெட்ரோல பண்ண முடியும். நீங்க நார்மலா டிக்கெட்டை புக் பண்றதுக்கும் இதுல நீங்க புக் பண்றதுக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட் சார்ஜ் வந்து கம்மியா இருக்குங்க. இந்த சிங்கார சென்னை கார்டை யூஸ் பண்ணி மெட்ரோல மட்டும் தான் டிராவல் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நீங்க கவர்மெண்ட் பஸ்லயுமே டிராவல் பண்ணிக்கலாம் மெட்ராஸ் ஃபுல்லாவே. அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நாள்லயே சப்பர்பன் ரயில்வே ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா சிஎம்ஆர்எல் கீழே கொண்டு வர போறாங்க. அப்ப வந்து இன்னுமே மோஸ்ட் வேலிடா இந்த மெட்ரோ கார்டுல இருக்க போகுது. சென்னை மெட்ரோல யார் யாரெல்லாம் டிராவல் பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.